பப்பிக்கு வந்து நாங்கள் வந்து அரை கேரட் எப்போவுமே டெய்லியும் அரை அரை கேரட் கொடுப்போம். அது சாப்பிட்ரும். ரோசியே, யார் உன்னை உள்ள வச்சு போட்டுனா? நான் ரோசியை காண காண தேடிக்கிட்டு இருந்தேன். வா, இங்கேருந்து ஒரே நிமிஷம்தான் எங்கள் ரோசி கட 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 கடன்னு சாப்பிட்ருவாங்க. பாருங்க, இப்படி நறுக்கி போட்டால் போதும், அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நல்லா பச்சை கேரட்டு தாங்க, வேக வச்சது கூட இல்லை, பச்சை கேரட்டு தான். எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க. கேரட்டு, தேங்காய், வாழைப்பழம், இந்த மாதிரி ஐட்டம் தான் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொடுப்போம். அதுதான் ஜாக்கிட்ட இருந்து பிடுங்கி சாப்பிட்ருவா. பாருங்க, பார்த்துட்டே இருப்பா, அப்படியே போய் பிடுங்கிடுவா. எப்படி பிடுங்கிட்டா பார்த்தீங்களா? பாவம். ஆனால் ஜாக்கு.